ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்ற இன்றைய எபிசோட்டை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது கோபி வந்து வருத்தத்தில் இருக்க இனியா வந்து முடிவொன்று எடுத்திருக்காராம். தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இன்றைய எபிசோட்டில் நடந்த விஷயங்கள் ராதிகாவிடம் வந்து சொல்லி திட்டுவாங்க. உங்ககிட்ட சொன்னது தப்புத்தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு விட்டு கிளம்புறாராம் கோபி. பிறகு ரெஸ்டாரண்ட்டில் சோகமாக உட்கார்ந்து கொண்டிருந்த அவரது நண்பர் வர அவரிடம் கோபி அழுது புலம்புகிறாராம். அவருக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறாராம். இனியாவை வந்து காலேஜில் இருந்து கூட்டி வந்த பிறகு தாத்தா பாட்டி படும் கஷ்டத்தை பார்த்து இனியா வருத்தப்பட்டு குற்ற உணர்ச்சியில் நிற்கிறாராம். பிறகு வந்து பாக்கியாவோட மன்னிப்பு கேட்டு வருத்தப்பட பாக்கியா வந்து அட்வைஸ் கொடுக்குறாராம். ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் வந்து தூங்காமல் குடும்பத்தை வந்து நினைச்சு பா பாக்கியா படும் கஷ்டத்தையும் நினைச்சு வந்து வருத்தப்பட்டு இருக்க கோபியை நினைச்சு கோபமாக பேசி சாபம் கொடுக்குறாங்களாம் ராமமூர்த்தி. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருக்கிற இனியா ஒரு முடிவெடுக்கிறாராம். இனியா எடுக்க போகும் அந்த முடிவு என்பதை வந்து இன்றைய எபிசோட்டில் நாம் அடுத்ததாக வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் இனியா என்ன முடிவை வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி.